ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன செய்றீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன காணையிலேருந்து யாராச்சும் தேடினீங்களா? உன்னை ஏம்மா நாங்கள் தேட போகிறோம்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது கேட்குது. இன்றைக்கு எங்கட காலமை சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ராசவள்ளி கிழங்கு கஞ்சி தான் செய்திருந்தேன். நாவல் கிழங்குன்னு சொல்லுவோம். ஆனால் இது பாருங்க, லைட் நாவலாக தான் இருக்குது. ஊரில் நாங்கள் வாங்கி செய்கிற நாவல் கிழங்கு அப்படி நல்ல நாவல் கலராக இருக்கும் தெரியுமா இந்த கஞ்சி செஞ்சால். ஆனால் இது வந்து கொஞ்சம் லைட் நாவலாக தான் இருக்குது. சரி பரவாயில்ல, வாங்கினதுக்கு கஞ்சியை காய்ச்சியாச்சு. நேற்று வாங்கி வச்சேன்னா அதில் சூப்பராக மசிச்சு போட்டு தேங்காய் பால் எல்லாம் போட்டு சீனி எல்லாம் போட்டு சூப்பராக ராசவள்ளி கிழங்கு கஞ்சி செய்தாச்சு. இதுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவ்வரிசி போட்டு செய்வினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் இன்றைக்கு சவ்வரிசி போடாமல் தான் செய்திருக்கிறேன். இது இப்படியே வச்ச மனுஷனா பார்க்க இப்படி கஞ்சி மாதிரியே எல்லாம் இருக்குது. இன்னும் வச்ச ஒரு ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் வச்சோம்னா அப்படியே இறுகி வந்துடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே என்னென்னு சொல்கிறது, இந்த துண்டு துண்டா எடுத்து கூட சாப்பிடலாம், அப்படி இருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கு காலமே இப்படி செஞ்சு குடிச்சிட்டோம். நீங்களா சாப்பிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.